ஒருவருடைய வீட்டில் மகாலட்சுமியின் கடாசக்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை சமையல் அறையில் எப்படி வைக்கணும், எங்கே வைக்கணும், அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கலாமா அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அது என்ன பொருள்னு கேட்குறீங்களா? அதாங்க மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். அந்த பொருள் என்னன்னு கேட்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கமுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMITA PATEL சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுறதுக்கும் மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க அது என்ன பொருள்னு பார்க்கலாம். அந்த பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு முக்கியமான பொருள் தாங்க உப்புங்க. உப்புங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்கிறது. பொதுவாகவே சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா உப்புக்கு அதிகமாக முக்கியத்துவமே தர்றதில்லைங்க. கல் உப்புகளை தவிர்த்துட்டு சால்ட் பயன்படுத்துறது அதிகரித்து தான் வருகுது. வீட்டில் கல்லுப்பு எப்படி பயன்படுத்த வேண்டுங்கிறத சாஸ்திரங்களே சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்கலாம் வாங்க. அந்த வகையில் சமையல் அறையில் அடுப்பை நோக்கி பெண்கள் சமையல் செய்யும்போது வலது கை பக்கத்தில் உப்பு ஜாடி இருக்கணுங்க. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்குள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சிலவங்க அப்படியே கவர் கிழிச்சோமா அப்படியே கவரோட பக்கத்துலேயே வச்சோமா அப்படின்ட்டு இருக்கும். அதெல்லாம் ரொம்ப தவறுங்க. ஒரு உப்பு ஜாடி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உப்பு ஜாடி நீங்கள் அப்பப்போ சுத்தம் பண்ணி குறையாமல் பார்த்துட்டே இருந்துக்கோங்க. எப்போதுமே கல் உப்பு பார்த்திங்கன்னா அதற்குரிய ஜாடியில் தாங்க போட்டு வைக்கணும். அதே போல் உயரத்தில் வச்சிடாம கை நீட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்கள் பக்கத்துலேயே உப்பு ஜாடி இருக்கணுங்க. அது குறிப்பாக சொல்லப்பட்டுள்ள விஷயங்க. உப்பு ஜாடி மூடி ரெண்டையுமே சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கணுங்க. மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதில் அழுக்கு படியவே விடக்கூடாதுங்க. அதுக்காக மாலை 6 மணிக்கு மேலே உப்பு ஜாடியெல்லாம் கழுவிடாதீங்க. உப்பு காலி பண்ணி கவுத்தியும் போட்டுறாதீங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில உப்பு ஜாடியை நீங்கள் தாராளமாக கழுவிக்கலாங்க. உப்பை எடுக்கும்போது சுத்தமான கையால் எடுக்கணுங்க. அழுக்கோடையோ இல்லை அசுத்தமான கையாலையோ உப்பை நம்ம எப்போவுமே நம்ம அந்த கையால் எடுக்கவே கூடாதுங்க. சுத்தமாக கைகளை கழுவி நல்லா தொடச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கையால் உப்பையே தொடணுங்கிறது தான் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்யறதுனால என்னாகுன்னா வீட்டில் பண கஷ்டம், தேவையில்லாத மன கஷ்டம், பொருள் கஷ்டம் எல்லாம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஆகையால் இந்த சின்ன ஒரு விஷயத்தினால நம்ம தவறு செய்யக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சமையலில் உப்பை நம்ம பயன்படுத்த போதும்போது ஓம் மகாலட்சுமி தாயே நமக, அன்னபூரணியை குறையாமல் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிகிட்டே வரும்போது நம்மளுடைய சமையல் அறையில் என்றைக்கும் அன்னமும் சரி உணவும் சரி குறையாமல் அப்படியே இருக்குங்கிறதும் பெரியவங்களால் சொல்லப்பட்டுள்ளதுங்க. இந்த விஷயங்களை நாங்கள் இப்போவும் கடைப்பிடிச்சிட்டு வந்துட்ருக்கோம். இந்த ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முடிஞ்ச வரை நீங்களும் இந்த மாதிரி உப்பை எடுக்கும்போதும் சரி, அன்னத்தை நீங்கள் அதாவது அரிசியை நீங்கள் எடுத்து குக்கரில் போடும்போதோ இல்லை பாத்திரத்தில் போடும்போதோ சரி, ஓம் அன்னபூரணியே நமக, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை நீங்கள் எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்க. அதோட பீங்கான் மற்றும் ஜாடியில் நீங்கள் உப்பு வச்சுருக்கிறது செல்வ அதிகரிக்கிறதுக்கான ஒரு காரணம் கூட சொல்கிறாங்க. இந்த பீங்கான் பாத்திரத்தில் ஒளி வந்து உள்ளே போகிறது கிடையாது. பாத்திரத்தில் வந்து ஒளி போகாமல் இருக்கிறதுனால நமக்கு என்றைக்குமே நம்ம செல்வ செழிப்போடு இருக்குங்கிறது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அயோடின் ஒரு வேதிப்பொருளாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இது உலோக பாத்திரங்களுக்காக தாக்கத்தை புரியக்கூடியது. சூரிய வெப்பம் பட்டுட்டா கூட அயோடின் வந்து போகிறது கிடையாது. அதனால தான் உப்பை வேறு உலோகத்துடன் போடுறதை விட பீங்கான் போன்ற பொருள்களோடு சேர்க்கும்போது அந்த உப்போட தன்மை அப்படியே இருக்குங்க. இது பாதுகாத்து பயன்படுத்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அடுப்புக்கு பக்கத்திலேயே உப்பு ஜாடியை வைக்கக்கூடாது என்பதற்கும் இதுதான் காரணமுங்க. உப்பில் உள்ள அயோடின் சத்து தான் நமக்கு இன்றியமையாதது. வெப்பம் பட்டு விட்டாலோ இல்லைன்னா அயோடினும் அழிஞ்சு போயிடுங்க. உப்பு எப்போதுமே கீழே கொட்டி விடாமல் பார்த்து கொள்ளணும். டக்கு டக்குன்னு கீழே கொட்டுறதுன்னா அதை நீங்கள் தயவு செஞ்சு கவனமாக எடுத்து நீங்கள் வச்சுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உப்பு வந்து அடிக்கடி கொட்டுறது நல்ல விஷயமா பார்க்குறது கிடையாது. அப்படி கொட்டினா கூட அது துரதிருஷ்டமாக கருதப்படுகிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவேளை உங்கள் கையால் அந்த உப்பு தவறி கீழே விழுந்துருச்சு, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு சின்ன பரிகாரம் தான். நீங்கள் வேண்டக்கூடிய உங்கள் குலதெய்வம் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு, தெரிஞ்சோ தெரியாமலோ கொட்டிருச்சு, இனிமேல் எந்த தப்பும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், அது மூலயமா நீங்கள் எந்த ஒரு கெட்டதையும் எனக்கு நடக்க விடாமல் பார்த்துக்கோங்க, எங்கள் வீட்டில் நெருங்க விடாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விளக்கேற்றி வச்சு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சிட்டிங்கன்னா அதுவே போதுங்க. அப்புறம் குறிப்பாக வந்துட்டு கால்களால் உப்பை வந்துட்டு தொடவே கூடாதுங்க. கொட்டிருச்சுன்னா கூட நீங்கள் சீமாத்து வச்செல்லாம் அள்ளி போட்டுறாதீங்க. ஏதாவது ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு அப்புறமா நீங்கள் வந்துட்டு ஒரு ஈர துணியால் தொடச்சி எடுத்துருங்க. சீமாரை போட்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காதீங்க. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா உப்பு கொட்டிருச்சு இல்லை ஏதாவது கொட்டிருச்சுன்னா கூட உடனே காலில் அதை நகர்த்தி தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உப்புக்கு பயன்படுத்திடாதீங்க. அது இல்லாமல் பழைய உப்பு ஜாடி வச்சுருக்காம அதை சுத்தம் பண்ணி வைக்க முடிஞ்சவங்க பண்ணி வைங்க. இல்லாட்டினா அது கொஞ்சம் உடஞ்சிருச்சு, ரொம்ப பழசாயிடுச்சு அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு தூக்கி போட்டுட்டு வேறு ஒரு புதிய உப்பு ஜாடியை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிலவும் எதிர்மறை ஆற்றல்லாம் விலகிடுங்க. கடைசியாக ஒரு குட்டியான ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் கண் திருஷ்டி ஆகுது, வர்றவங்க போகிறவங்க கண் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் நிறைய கல்லுப்பை போட்டு வச்சுட்டு அதில் ஒத்த பட நம்பரில் கருப்பு மிளகும் வர மிளகாயும் குச்சியோடு இருக்கணுங்க. அந்த மிளகாயை வந்து சுற்றி ஒரு 5 மிளகாய், 7 மிளகா, 5 குருமிளகு, 7 குருமிளகுன்னு போட்டு அதில் நீங்கள் வர்றவங்க கண்ணு படுற இடத்துலையே நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க. இது மூலிமா அவங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களும் சரி, அவங்களுடைய பார்வைகளும் சரி, உங்களை எந்த விதத்துலேயும் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் இதை கொடுக்காம தடுத்து நிறுத்திடுங்க. இந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றிங்க. இந்த பதிவுகளை சொல்லப்பட்டுள்ள இந்த எளிமையான குறிப்புகளை தயவு செஞ்சு பயன்படுத்தி பலனடையுங்கள் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்தேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அஷ்மிதா பட்டேல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. மறக்காமல் மற்றவங்களுக்கு உதவுற வகையில் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நன்றி, வணக்கமுங்க.